நம்ம சேனல்ல வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்கம் நண்பர்களே காலங்கத்தாலே ஒரு ஒன்பது மணி இருக்கும் ஒருத்தரோட வீட்டு கேட்டு முன்னாடி ஒரு பணக்கார வீட்டு நாய் ஒண்ணு வந்து நின்னு கத்திக்கிட்டு இருக்குது உடனே இவரும் வெளியில வந்து பாக்குறாரு நம்ம வீட்டுல நாயை நம்ம வளர்க்கறது இல்ல ஆனா இந்த நம்ம வீட்டுக்கு முன்னாடி கேட்ல வா ஒரு நாய் நிக்கிற மாதிரியே இருக்குது பாக்குறதுக்கு பஸ் பஸ்ன்னு அழகா பெரிய இடத்து நாய் மாதிரியே தெரியுது என்ன இது சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பாக்குறாரு அந்த நாய் வந்து பாத்தீங்கன்னா இவரை பார்த்த உடனே இன்னும் சத்தமா கத்த ஆரம்பிக்குது உடனே இவர் என்ன பண்றாரு அப்படின்னா பாக்கிறதுக்கு நல்லா அழகா இருக்குது நல்லா புஸ் புஸ்னு கொழு கொழுன்னு இருக்குது ஆனா பெரிய இடத்து நாய் மாதிரியே தெரியுது பெல்ட் கில்ட் தான் போட்டு இருக்குது நல்லா சுத்தமாவும் இருக்குது இந்த நாய் ஏன் நம்ம வீட்டு வாசல்ல முன்னாடி வந்து கேட்டுக்கு முன்னாடி நின்றுட்டு கத்துதுன்னு யோசிக்கிறாரு சரி அப்படின்னு சொல்லிட்டு இவரு கையசைக்கிறாரு உடனே இவர் கையசைச்சதை பார்த்த உடனே அந்த நாய் ஓடி வருது சம்ம வேகத்துல ஓடி வந்து இவர்கிட்ட நிக்கிது அப்போ இவரு அந்த நாயோட முதுகுல தடவிடுறாரு பதிலுக்கு அந்த நாய் இவரோட காலை நக்குது உடனே வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆன மாதிரி வந்து ஒரு ஃபீல் ரொம்ப நாள் கழிச்சு பாக்குற மாதிரி உடனே அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாய் கொஞ்ச நேரம் அப்படி கொஞ்ச குழாய் விட்டு திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வீட்டு மாடிப்படிக்கு அடிச்சு போட்டா தூங்குவாங்களோ படுத்த உடனே தூங்க ஆரம்பிச்சிடுது என்னடா என்னடாது இந்த நாய் திடீர்னு ஓடி இருந்தது உடனே ஓடி வந்து நம்ம ரொம்ப பாசமா இருக்கிற மாதிரி பண்ணுச்சு ஆனா இப்ப ஓடி போய் தூங்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி இருந்தாலும் பரவாயில்ல தூக்க கலப்போட இருக்கும் தூங்குட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வேலையால கூப்பிட்டு ஏப்பா இந்த நாயை வந்து பத்திரமா பாத்துக்கோ பெரிய இடத்த நாய் மாதிரி தெரியுது ஒருவேளை நல்ல நாயாக இருந்தோன்னா நாம கூட வளர்ந்துக்கலாம் இங்கேயே இருக்கட்டும் பஸ்டிதுன்னா அது சாப்பாடு போடாதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்டர்ப் பண்ணாதான் அந்த நாய் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வேலைக்கு கிளம்பி போயிடுறாரு இதுக்கப்புறம் ஆச்சு அப்படின்னா மதியமா வந்து அந்த நாய் அங்கேருந்து ஓடி போயிடுது இப்போது சாயந்தரம் வந்து டியூட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த வீட்டோட முதலாளி வீட்டுக்கு வராரு அப்போது நம்ம வேலைக்காரருக்கா இல்லையா அவனை கூப்பிட்றாரு அவனை கூப்பிட்டு இந்த நாய் இங்கே இருந்தது இப்போ வந்து பார்க்குறேன் காணும் எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாரு ஐயா அந்த நாய் வந்து மதியானமே இருந்து எரிச்சு ஓடி போயிடுச்சியா அப்படின்னு சொல்லி வந்து அவனும் சொல்றான் இன்னது மதியானமே ஓடி போயிடுச்சா என்ன இருக்கும் சரி விடு வந்தது வந்தது அது பட்டுக்கும் படுத்தது ஓடிப்புச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவரும் அதை கண்டுக்கவே இல்லை ஆனா அடுத்த நாளே ஒரு ஆச்சரியம் அதே நாயி அதே கேட்டுக்கு முன்னாடி வந்து மறுபடியும் அதே மாதிரியே கத்த ஆரம்பிக்குது காலையிலேயே இவருக்கு மறுபடியும் வந்து சந்தேகம் வந்துருச்சு என்னடா அது இந்த நாய் நேத்திக்கு வந்தது நம்ம கிட்ட கூட வந்து கொஞ்சிச்சு நம்ம கையை காட்டின உடனே ஓடி போய் மாடி படிக்கிட்டு படுத்துச்சு மதியானம் வந்து ஏடிப்புச்சுன்னு சொல்லி வேலைக்காரன் வரையா சொன்னா மறுபடியும் அதே மாதிரி அடுத்த நாள் காலையில வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவர் மறுபடியும் கையை காட்டுறாரு மறுபடியும் மறுபடியும் அந்த நாய் ஓடி வருது மறுபடியும் அதே மாதிரியே தடவி கொடுக்குறாரு மறுபடியும் அவருடைய காலை நக்குது அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு மாடிப்படிக்கு கீழே போய் படுத்து தூங்க ஆரம்பிக்குது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் இந்த வேலைக்காரங்கிட்ட வந்து சொல்கிறாரு சரி இந்த நாய் மறுபடியும் வந்து படுத்துருக்குது மத்தியானம் போகுதா போகலையான்னு சொல்லிட்டு வந்து நீ பாரு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு இவரும் ஆஃபீஸுக்கு போயிடுறாரு திருப்பி சாயந்தரம் வந்து பார்க்கும்போது அந்த நாய் மறுபடியும் மத்தியானம் ஓடிடுச்சியா அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்காரன் சொல்கிறான் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்காரங்கிட்ட சரி என்னதான் பண்ணுது இந்த நாய் வரட்டும் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறாரு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்ச நாளாக நடந்துகிட்டே இருக்குது ஆனால் இவருக்கு ஒரு சந்தேகம் மதியானம் மதியானம் ஏன்ச்சி ஓடிப்படுது திருப்பி காலையில் தான் வருது இந்த நாய் எங்கிருந்து வருது எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும் அதனால நம்ம வேலைக்காரன்கிட்ட சொல்லி அதை ஃபாலோ பண்ண சொல்லணும்னு சொல்லிட்டு இங்கே வாப்பா இந்த நாய் மத்தியானம் மதியானம் ஓடிப்படுது இல்லை இந்த நாயை நீ பின்தொடர்ந்து போ இதரோடய நாய் வந்து நாயோட ஓனர் யாரு எங்கிருந்து வருது ஏன் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும் அதனால நீ பின்தொடர்ந்து போ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இவர் சொல்லிடுறாரு இப்போ மதியானம் வந்து நேராக வந்துருச்சு அந்த வேலையாள் உஷாராக காத்துக்கிட்டு இருக்கான் அந்த நாய் ஓஞ்சிச்சி ஓட ஆரம்பிக்குது ஆனால் அந்த நாய் ஓடுற ஓட்டத்துக்கு இந்த வேலையாளால வந்து ஓட முடியல இடையிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாய் குறுக்கு புந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிடுது இப்போது சாயந்தரம் அந்த முதலாளி வராரு என்னப்பா நாய் ஓடுற இடத்த கண்டுபிடிச்சியா யாரோட நாயின்னு சொல்லி உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அதுக்கு அவன் என்ன சொல்கிறான் ஐயா மதியானம் வந்து அந்த நாய் ஓட ஆரம்பிச்சது ஆனால் எங்கே ஓடிச்சின்னு என்னாலே கண்டுபிடிக்க முடியல பயங்கர வேகமாக ஓடிச்சே நல்லா கண்டுபிடிக்க முடியல அப்படின்றான் சரி இப்போ என்ன என்னதான் பண்றது நம்மளாலையும் ஓடி கண்டுபிடிக்க முடியாது மத்தியான டைம்ல ஆபீஸ் வேலையை விட்டுட்டு இந்த நாயை பத்தின டீடைல்ஸ் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க தேவையில்ல ஆனா இது எப்படிதான் கண்டுபிடிக்கிறது இது யார் வீட்டுக்கு போகுது நம்ம ஒரு துண்டு சீட்ல இது யாரோட நாயின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியல எங்க வீட்டுல வந்து தூங்குது அதனால இந்த நாயை பத்தின டீடைல்ஸ் நீங்க தானா என்ன எதுன்னு சொல்லிட்டு தெளிவா எனக்கு தகவல் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துண்டு சீட்ல எழுதி அந்த நாயோட கழுத்துல கட்டி அமிச்சு விடுறாரு அப்ப வந்து பாத்தீங்கன்னா மத்தியானம் வழக்கம் போல அந்த நாயை தூங்கி அமிச்சு ஓட ஆரம்பிச்சிருது அந்த வீட்டுக்கு போன உடனே இவர் வந்து அடுத்த மறுநாள் காலையில் அந்த பரபரப்பாக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அந்த நாய் வரும்னு சொல்லிட்டு அதே மாதிரி அந்த நாய் வருது ஆனால் இவர் எழுதி விட்ட சீட்டுலேயே வந்து டிஃப்ரெண்டான வேற ஒரு சீட்டை வந்து அந்த நாயோட கழுத்தில் கட்டியிருக்குது இப்போ அந்த நாயை கூப்பிட்றாரு அதுவும் ஓடி வருது அந்த சீட்டை பிரித்து பார்க்குறாரு பிரித்து பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதலாளி விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிடறாரு இதை பார்த்த உடனே வேலையாள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் முதலாளி பயங்கரமாக விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு அப்படி அந்த என்ன தான் எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு தெரிஞ்சு அவனு என்ன ஐயா ஏன் விழுந்து விழுந்து சிரிக்கிறீங்க என்ன தான் எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான் அதுக்கு இந்த முதலாளி என்ன சொல்றாரு அப்படின்னா இதுதான் வந்து எழுதியிருந்தது அன்புடையீர் வணக்கம் நான் வந்து இந்த நாயோடைய ஓனர் என்னோட நாய் என் பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியாம தூக்கம் இல்லாம கொஞ்ச நாளாக தவிச்சுக்கிட்டு இருந்தது இந்த நாய் தினம் தினம் காலையில் ஏஞ்சி போயிடுது வரும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக வருது எங்கேயோ தூங்கிட்டு வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரியுது ஆனா அது உங்க வீட்டுலன்னு சொல்லிட்டு இப்பதான் எனக்கு புரியுது என் பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியாம தான் அந்த நாய் உங்க வீட்டில் வந்து தொங்குது போல தயவு செஞ்சு உங்கள்கிட்ட ஒரு விண்ணப்பம் கேக்குறேன் நாளையிலிருந்து நானும் உங்க கூட சேர்ந்து அந்த நாய்க்குடைய வரேன் உங்க வீட்லயே வந்து நானும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டர்ல வந்து எழுதி இருக்குது இத பேட்டு இதை தான் வந்து பாத்தீங்கன்னா அவன் விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறான் சோ இதுலேருந்து ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது இது ஒரு குட்டி ஃபன் ஸ்டோரி தான் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ ஃபர் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்